திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த உங்க பேர் சொல்லுங்கப்பா. சுதாகர் வித்யா தம்பதிகள் திருமணமாகி முத குழந்தை ஆண் குழந்தை. தம்பிக்கு வயசு என்னப்பா? பத்து வயசு ஆகுது. அதுல இருந்து கருவே தங்காம இருந்திருக்கு. நம்ம சேலத்து மகமா யூடியூப் வாயிலாக பார்த்துட்டு தேடி வந்து எத்தனை அமாவாசை கும்பப்படை சாப்பிட்டீங்க?
அஞ்சு மாதம்
அஞ்சு அமாவாசை தொடர்ந்து வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. அஞ்சாவது மாதம் தான் அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. முதல்ல ஆண் குழந்தை, பத்து ஆண்டு காலம் அந்த குழந்தைக்கு அப்புறம் கருவே தங்காம இருந்திருக்கு. நம்ம சேலத்து மகமாய் நான்காவது மாதம் தான் கருவை தக்க வச்சிருக்காங்க. அடுத்து அம்மா அம்மாவே வந்து மகளாக பிறக்கணும், பெண் குழந்தை அம்மா வரமாக கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்க சொல்லுங்கப்பா, எப்படி நம்ம கோயில் தெரியும்?
நாங்கள் யூடியூப்பில் தான் பார்த்துட்டு வந்தோம். சாமி சொல்கிறதெல்லாம் கேட்டு அதில் கால் பண்ணி கேட்டோம். கேட்டதில் எங்களுக்கு வந்து சாமி தான் சொன்னாங்க, நீங்கள் வந்து கும்பப்படையல் வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்த இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு குழந்த வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் குழந்த ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி தான் நாங்கள் ஆண் குழந்தை வந்து பெற்றோம். அதுக்கப்புறம் வந்து வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அடுத்தது ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் குழந்த இருக்கும்னு இருந்துச்சு. ஆனால் அது வந்து சாமி அவங்க சொல்கிறத பார்த்துட்டு சாமி சொல்கிறத பார்த்துட்டு நாங்கள் வந்தோம். ஒய்ஃபும் பார்த்தாங்க. பார்த்துட்டு ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் ஒய்ஃப் வந்தாங்க. வந்துட்டு சாமி கும்பப்படையல் சாப்பிட்டு அஞ்சு மா
நாலு மாசமும் எத்தனை மணி நேரம் கியூல நின்னீங்க?
காலையில் ஒம்பதரை மணிக்கு வந்துட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு தான் சாமி கும்பிட்டு கும்பப்படை எங்கேயுமே உட்காரவே இல்லை. உட்காராமல் நாங்கள் கால் கடுக்க நின்று இந்த அம்மனை வழிபட்டோம். வழிபட்டதில் வந்து எங்களுக்கு அம்மன் வந்து காட்சி கொடுத்துருக்காங்க.
வரம் கொடுத்துட்டாங்க. நாலாவது மாதம் பத்து ஆண்டு காலம் நீங்க இருந்த அடுத்த குழந்தைக்காக இரண்டாவது குழந்தைக்காக இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நாலாவது மாதமே மனமிறங்கி மனமிறங்கி வரம் கொடுத்துருக்காங்க. அம்மா உங்களுக்கு மகளாக வரம் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் அவங்களுக்காக வேண்டிக்கங்க. இந்த குழந்தையும் அங்கத்துல கழுவினி இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசித்து நான் வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி.
Salem Samayapuram Mariamman சக்திபீடம் ஆலயத்தில் நடந்த அதிசயம். அமாவாசை அன்று கும்பப்படையல் வாங்கி சாப்பிட்டு குழந்தை வரம் பெற்ற தம்பதிகள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.